ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு விவகாரத்தில் கொதித்தெழுந்துள்ள இயக்குனர் ப ரஞ்சித்தின் கருத்துக்களுக்கு திரை பிரபலங்கள் பலரும் எதிர்வினையாற்றி வருகின்றனர். இது குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு ஒரு பக்கம் பரபரத்து கிடக்க, அதையொட்டி இயக்குனர் ரஞ்சித் கொந்தளித்து பேசியதும் போராட்டம் நடத்தியதும் அரசியல் களத்தை சூடாக்கி இருக்கிறது. தன்னுடைய படங்கள் மூலம் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக இருக்கும் பா.ரஞ்சித், பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்தவர்களின் குரலாக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு நீதி வேண்டும் என போர்க்கொடி ஏந்தினார். அதே நேரம் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு நீதி கேட்டு நீலம் பண்பாட்டு மையம் சார்பில் சென்னையில் பேரணியும் நடத்தப்பட்டது. அப்போது ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்த உண்மையான கொலையாளிகளை பிடிக்கும் வரை ஓய மாட்டோம் என திட்டவட்டமாக பேசிய பா.ரஞ்சித், சென்னையில் தங்களை மீறி யாரும் ஆள முடியாது எனவும் பேசியிருந்தார்.
இந்த மெட்ராஸை எங்களை மீறி யாரும் ஆட்சி செய்யவே முடியாது. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலைக்கு சரியான நீதியை பெற்றும் தருவரை இந்த மக்கள் ஓய மாட்டார்கள் அப்படின்ற பயம் அவங்களுக்கு வரணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய முக்கியமான கோரிக்கை.
அத்துடன் மேயர் பிரியா, அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் குறித்தும் அவர் பேசியது அரசியல் வட்டாரத்தை பரபரப்பாக்கியது.
நீ டிஎம்கேல இருக்கிறதுனால மேயர் கிடையாதுமா. ரிசர்வேஷன் ரிசர்வேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையினால் நீங்கள் மேயராக்கப்பட்டிருக்கிறீர்கள். கயல்விழி செல்வராஜ், கயல்விழி செல்வராஜ், நீங்க வந்து ஏன் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சராக மாறினீங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? ரிசர்வேஷன்.
அதே வேளையில் விசிக தலைவர் திருமாவளவனை நாங்கள் ஒரு நாளும் விட்டுவிட மாட்டோம், அவரை எங்களுக்கு எதிராக நிறுத்துகிறார்கள், ஆனால் ஒருபோதும் அவருக்கு எதிராக நிற்க மாட்டோம் என பேசியிருந்தார்.
அண்ணன் திருமாவளவனுக்கு நான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு அண்ணா, உங்களுக்கு எதிராக நாங்கள் ஒரு காலம் இருக்க மாட்டோம்னா உங்களை நாங்கள் ஒரு காலம் விட்டுவிட மாட்டோம், உங்களை ஒரு காலம் நாங்கள் விட்டுவிட மாட்டோம், உங்க கூட தான் நிற்போம்.
இப்படி அடுத்தடுத்து பா.ரஞ்சித்தின் பேச்சுகள் சர்ச்சையை கிளப்பி வர, இது குறித்து அமைச்சர் சேகர்பாபுவிடம் கேட்க பா.ரஞ்சித் யாரென்றே தெரியாது என நகர்ந்து விட்டார் அவர்.
எனக்கு தெரிலங்க அவர் யாருன்னு தெரில, எனக்கு யாருன்னு தெரில அவர்.
இவ்விவகாரம் திரைத்துறையிலும் விவாதத்தை கிளப்ப இயக்குனர் மோகன்ஜியோ மெட்ராஸ் நீங்கன்னா அப்போ நாங்கெல்லாம் யாரு என்று கேள்வி எழுப்பினார். இதனிடையே பா.ரஞ்சித்தின் பேச்சு எல்லாருக்கும் கோபத்தை தான் ஏற்படுத்தும் என இயக்குனர் பேரரசுவும் தன் கருத்தை முன்வைத்திருக்கிறார்.
மெட்ராஸ் எங்களுக்கு தான் அப்படிங்கும்போது மெட்ராஸில் இருக்க எல்லாருக்கும் அந்த ஒரு கோவம் வரும். மெட்ராஸ் எல்லாருக்கும் தான். நாங்கள் மெட்ராஸுக்கு வந்து நாங்கள் தான் மெட்ராஸ் அப்படின்னா அப்புறம் அது எந்த அடிப்படையில் இருக்குல்ல. இப்போ பா.ரஞ்சித் வந்து நாங்கள் தான் மெட்ராஸ், அந்த நாங்கங்கிறது யார்? அதான் விஷயம். நாங்கள் தான் மெட்ராஸ் அப்படின்னா அந்த நாங்கங்கிறது யார்? நீங்கள் யார் சொல்கிறீங்க? எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் மெட்ராஸ்னால் நான் தமிழர்கள் மெட்ராஸ், தமிழன் தான் மெட்ராஸ்.
அந்த ஜாதி ரீதியில.
அதுதான். அப்போ அதை சொல்லும்போது அவங்க வேறு பதில் சொல்லுவாங்க. அப்போ இங்கே நாங்களும் சொல்லாதீங்க, நான் நாமும் சொல்லுங்கள். நாங்கள் தாங்கும்போது அந்த நாங்கங்கிறதுல நீ ஜாதியை குறிக்கிறல மதத்தை குறிக்கலான்னு இருக்குல்ல, அப்போ அதை வச்சு தான் பதில் வரும்.
இப்படியாக ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவம் மெட்ராஸ் அரசியலாக உருவெடுத்து வர அடுத்தடுத்த திருப்பங்களும் அரசியல் பார்வையாளர்களுக்கு தீனி போட்டு வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.